கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு அளவற்ற கிருபை உண்டாகும். சங்கீதம் நூற்றி மூன்று பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. அப்ப கிருபையை நீங்க எப்படி அளப்பீங்க? கிருபை இவ்வளவு அவ்வளவு ரொம்ப பெருசு, அளவிடவே முடியாது அப்படிதான் நம்ம சொல்ல முடியல. அளவிட முடியாது. வானத்துக்கு பூமி எவ்வளவு உயரம்ட்டு அளவிட முடியுமா? போயிட்டே இருந்தா, டிராவல் பண்ணிட்டே இருந்தா அது போய்கிட்டே என்ன பண்ணும் இருக்குல்ல, முடிவு இல்லாமல் போய் கொண்டு இருக்கும். அப்ப தேவ கிருபைய எதற்கு ஒப்பிட்டு ஆண்டவர் பேசுகிறார்னா, நீ புரிந்து கொள்ளணும், அதுக்கு முடிவே கிடையாது. உன் மேல அவர் வைக்கிற அந்த கிருபை அல்லது அவருக்கு பயப்படுகிற மனுஷன் மேல அவர் வைக்கிறதான அந்த கிருபைக்கு முடிவில்லை, அளவும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இரண்டாவது, கர்த்தருக்கு பயப்படுறவனுக்கு கனமும் புகழ்ச்சியும் உண்டாகும். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாவது வசனம் இப்படி வாசிக்கிறோம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று முப்பது, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஹல்லேலூயா. சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரீயே புகழப்படுவாள். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷனே புகழப்படுவான். இப்ப சௌந்தரியம் வஞ்சனை உள்ளதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அது ஏமாற்றும்னு அர்த்தம். அழகு என்ன பண்ணுமா? ஏமாற்றுமா, அது வீண். ஆனா கர்த்தருக்கு ஒரு ஸ்திரீ பயப்படுறா, கர்த்தருக்கு பயப்படுற பயம் உள்ளத்துல இருக்குது, கர்த்தர் யார் என்பதை அறிந்திருக்கிறாள் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஸ்திரீ புகழப்படுவாள். அப்படிப்பட்டதான ஆத்துமா, அந்த மனுஷன் புகழப்படுவான், கனம் உண்டாகும் என்று சொல்லி சொல்றாரு. ஹல்லேலூயா. அதிகமா இதை குறித்து பேசலாம், ஆனா அவசியம் கிடையாது. உங்களுக்கு உண்மையிலேயே அழகை பார்த்து என்ன பண்ணக்கூடாது? ஏமாந்து போகக்கூடாதுல்ல. அது என்ன பண்ணுவான்? ஏமாற்றுமா, அழகு ஏமாற்றும் உன்னை. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிறதான ஸ்திரீயை தேடணும், கர்த்தருக்கு பயப்படுறதான புருஷனை தேட வேண்டும்ல. அப்ப இது முக்கியமான ஒரு காரியமாய் காணுது. அடுத்தது ஜீவனை குறித்து பாத்தீங்கன்னா அது பேசுகிறது. நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஏழு இப்படி சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஏழு, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜீவன், நித்திய ஜீவனை குறிக்குது. கர்த்தருக்கு பயப்படுறோம் அப்படின்னு சொன்னா அது உன்னுடைய வாழ்க்கையில் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறது என்று சொல்லி அர்த்தம். நித்திய ஜீவனை சுதந்திரிப்பாய் என்று சொல்லி அர்த்தம். இரண்டாவது பகுதி, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நமக்கு முன்பாய் காணப்படுகிற கண்ணிகள் நமக்கு தெரியாது, இந்த உலகத்துல காணப்பட்டாலும் அல்லது நித்திய அழிவுக்கு நேராய் கொண்டு போகிற கண்ணிகளாய் இருந்தாலும் இந்த வசனம் என்ன சொல்ற, நீ கர்த்தருக்கு பயப்படுறன்னு வச்சுக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது, பெரிய ஞானவான்லாம் கிடையாது நீ. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் உள்ளத்துல இருந்ததுன்னா அந்த மரண கண்ணிகளுக்கு ஆண்டவர் உன்னை தப்பு வைப்பார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்க. அடுத்தது திட நம்பிக்கை உண்டாகும். நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஆறு, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஹல்லேலூயா. திட நம்பிக்கை, நம்பிக்கையே கஷ்டமா இருக்குதே.
அந்த வசனம் சொல்கிறது, நீ கர்த்தருக்கு பயப்படுற பயம் உள்ளத்துல இருந்ததுன்னா உனக்கு திட நம்பிக்கை உண்டாகும், உன்னுடைய நம்பிக்கை உறுதியாய் இருக்கும் என்று சொல்லி அர்த்தம். அடுத்தது ஞானம் உண்டாகும். நீதிமொழியில் நிறைய இந்த காரியத்தை குறித்து காணப்படுது. பதினஞ்சு முப்பத்தி மூணு சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுத பயம் ஞானத்தை போதிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் இருபத்தஞ்சு பன்னெண்டுல அதை கர்த்தரே போதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படுறவன் அப்படின்னா இன்னைக்கு பார்த்துட்டே வர்றதை போல அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவன், அவரை பிரதானமாய் வைக்கிறவன், அவரை காட்டிலும் பெரியவர் ஒருத்தர் இல்லை என்கிற சத்தியத்தை அறிந்திருக்கிறவன், அவனுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, ஞானத்தை போதிப்பார், அதை அவரே போதிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லிக் கொடுக்குது.